அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக தெற்கு ஒன்றியம் சார்பாக இலையூர் கிராமத்தில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய அவைத்தலைவர் பரமேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் எம் ஜி ராமச்சந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் முன்னாள் பால்வளத்துறை தலைவர் காந்தி மற்றும் அரியலூர் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஊக்கப்படுத்த வேண்டும். தோற்று போய்விட்டோம் என்றெல்லாம் நீங்கள் அசர வேண்டாம். நாம் சிறப்பாக செயல்பட்டோம். நாம் இந்த தமிழகத்திலே யாருடையும் கூட்டணி இல்லாமல் தேமுதிக மட்டும் கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு கோடி ஐந்து லட்சம் ஓட்டுகளை சேர்ந்த மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றார்களோ நம்மையெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறவர்கள் தொண்டர்களை.
செல்வசுந்தரி அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகி பவானி வெள்ளச்சாமி அவர்களே, தங்கை பிச்சைமுத்து அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் செல்வையா அவர்களே, மற்றும் இங்கே வருகை மாவட்ட
குற்றம் சொன்னால் போதாது, நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. நூற்றாண்டு விழா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா எடுத்த போது தமிழகத்திலே எல்லா மாவட்டங்களையும் விழா எடுத்தார்கள். ஆனால் அரியலூர் மாவட்டத்திலே விழாவிலே பேசிய பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சர் என்ன பேசினார் தெரியுமா? இது மாவட்டம் இரண்டு தொகுதிகள் தான். இங்கே நான் பார்க்கின்ற கூட்டத்தை இது மாவட்ட நூற்றாண்டு விழாவாக நான் இதை பொய் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை கேட்டிருப்பீர்கள். அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி.